அனுமதி பத்திர விதிகளை மீறியதற்காக 8.45 மில்லியன் ரிங்கேட் மதிப்புள்ள 32 வாகனங்களை சுங்கத்துறை பறிமுதல். ஷாலாம் உணவகத்தில் கர்ப்பிணி அருகில் புகைப்பிடித்ததால் சண்டை, சந்தேக நபர் கைது. பினாங்கில் மரம் விழுந்ததில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் பெரும் சேதம். கோலலிபிஸ் ஃபெல்டா காவல் மையம் மீது ட்ரெய்லர் மோதல், போலீஸ் உதவி அதிகாரி காயம். கேமரன் மலையில் தீயணைப்பு வாகனத்திற்கு இடம் கொடுக்காத ஓட்டுநர்களை வசைப்பாடும் வலைத்தளவாசிகள். சபா மாநிலத்தில் வெள்ள நிலைமை மோசமாகியதோடு இன்று காலை வரை தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ள நிவாரண முகாம்களில் 916 குடும்பங்களைச் சேர்ந்த 3134 பேர் தங்கியுள்ளனர். அவர்கள் அனைவரும் புஃபோர்ட், மும்பாக்கோட், பினாம்பாங், பாப்பார், புத்தாத்தான், சிபித்தாங் ஆகிய 6 மாவட்டங்களில் உள்ள 27 நிவாரண மையங்களில் தங்கியுள்ளனர் என சபா மாநில பேரிடர் நிர்வாக குழு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சிபித்தாங் மாவட்டத்தில் வெள்ளத்தினால் வெளியேற்றப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்த வேளையில் செப்டம்பர் 9ஆம் தேதி முதல் அங்கு ஏற்பட்டுள்ள இயற்கை பேரிடரில் 127 கிராமங்களும் பாதிக்கப்பட்டுள்ளன. இன்று காலை மற்றும் மாலையில் சபாவில் பல்வேறு இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்பதோடு இரவு வேளையில் சபாவின் ஒதுக்குப்புறமான பகுதிகளிலும் மழை பெய்யும் என மலேசிய வானிலைத்துறை தெரிவித்துள்ளது. இதனிடையே சராவாவில் நேற்று பிற்பகல் 2 மணியளவில் மாருடியில் சுவாரா மண்டபத்தில் திறக்கப்பட்ட நிவாரண மையத்தில் இன்னமும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த எண்மர் தங்கியிருக்கின்றனர். இதர இடங்களில் திறக்கப்பட்ட நிவாரண மையங்களில் தங்கியிருந்த 27 குடும்பங்களை சேர்ந்த 103 பேர் வீடு திரும்பியதை தொடர்ந்து நேற்று மாலை 4 மணியளவில் அந்த நிவாரண மையங்கள் மூடப்பட்டதாக சரவா மாநில இயற்கை பேரிடர் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டது. அனுமதி பத்திர நிபந்தனைகளை மீறியதால் 8.45 மில்லியன் ரிங்கேட் மதிப்பிலான 32 இறக்குமதி கார்களை சுங்கத்துறை பறிமுதல் செய்துள்ளது. ஓப்ஸ் பர்பிள் எனும் சோதனை நடவடிக்கை ஜூலை 29 முதல் ஆகஸ்ட் 7 வரை நடத்தப்பட்டதில் 48 மாதங்களுக்கு மேலாக சேமிப்பு கிடங்கில் வைக்கப்பட்டிருந்த அக்கார்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக கோலாலம்பூர் சுங்க இயக்குனர் வான் நொரிசான் வான் டாவோட் தெரிவித்தார். மெர்சிடிஸ் பென்ஸ், ஓடி, BMW உள்ளிட்ட கார்கள் அவற்றில் அடங்கும். அவற்றின் மொத்த மதிப்பு 3.07 மில்லியன் ரிங்கேட். அதே சமயம் இறக்குமதி வரி ஏய்ப்பு மட்டுமே 5.37 மில்லியன் ரிங்கேட் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தவிர 1967ஆம் ஆண்டு சுங்க சட்டத்தின் கீழ் வரி விலக்கு தவறாக பயன்படுத்தப்பட்டதும் விசாரணையில் கண்டறியப்பட்டது. குற்றவியல் சட்டத்தின் கீழ் விசாரணை நடைபெற்று வருகிறது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் 5 லட்சம் ரிங்கேட் அபராதம் மற்றும் 5 ஆண்டு சிறை தண்டனையை எதிர்கொள்ள நேரிடலாம். கடத்தல் தொடர்பான தகவல்களை திரையில் காணும் ஹாட்லைன் எண்கள் மூலம் வழங்குமாறும் சுங்கத்துறை பொதுமக்களை கேட்டுக்கொண்டது. தகவல் அளிப்போரின் அடையாளம் ரகசியமாக வைக்கப்படும் எனவும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
ஷாலாமில் ஒரு உணவகத்தில் கர்ப்பிணி பெண்ணின் அருகில் புகைப்பிடித்ததால் ஏற்பட்ட சண்டையில் 49 வயது மெக்கானிக் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். செப்டம்பர் 11ஆம் தேதி செக்ஷன் 13 நடந்த அச்சம்பவத்தின் வீடியோ வைரலான பிறகு புகார் செய்யப்பட்டதாக போலீஸ் தெரிவித்தது. அந்த கர்ப்பிணி பெண் கருவில் உள்ள தன் குழந்தையின் ஆரோக்கியம் குறித்து கவலைப்பட்டு புகைப்பிடிப்பதை நிறுத்த சொல்லிய போதும் சந்தேக நபர் மறுத்துவிட்டார். முதலில் உணவக ஊழியர் மூலமாகவும் பின்னர் அப்பெண்ணின் கணவரே பலமுறை கேட்டுக்கொண்ட போதும் அந்நபர் புகைப்பதை நிறுத்தவில்லை. ஒரு கட்டத்தில் அத்தம்பதியை நோக்கி புகையை அவ்வாடவர் ஊதி தள்ளினார். இதனால் பொறுமை இழந்த பெண்ணின் கணவருக்கும் சந்தேக நபருக்கும் இடையே தள்ளுமுள்ளும் சண்டையும் ஏற்பட்டது. பின்னர் அவ்வாடவர் அங்கிருந்து கிளம்பி சென்றார். இந்நிலையில் தாய்லாந்து பயணத்தில் இருந்து திரும்பிய கையோடு செக்ஷன் 9 அந்நபர் கைது செய்யப்பட்டார். குற்றவியல் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட ஏதுவாக அவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என ஷாலாம் போலீஸ் கூறியது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond Deepavali Expo KSL Esplanade Mall, Bandar Bestari கிளாங்கில் 18ஆம் தேதி செப்டம்பர் மாதம் மாலை மணி 6 தொடக்கம். உங்களை மகிழ்விக்க Vijay TV Mahanadhi serial fame Kaveri எனும் லட்சுமி பிரியா, கிங் ஆஃப் சம்பரா டாக்கி ராகவின் புத்தையா மற்றும் Revathi, NM Lingesh, Nandha dance academy, Om Sri Pandimuni Urumi Melam, life wires band, SSR dancers, Shavira arts dancers, KSL Esplanade Mall, Bandar Bestari கிளாங்கில்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை கேமரன் மலையில் நீண்ட விடுமுறைக்கு பிறகு ஏற்பட்ட பெரும் போக்குவரத்து நெரிசலின் மத்தியில் சிக்கி தவித்து சைரன் மற்றும் விளக்குகளை எரியவிட்டு அவசரமாக செல்ல முயன்ற தீயணைப்பு வாகனத்தின் காணொலி வலைத்தளத்தில் வைரலாகி வருகின்றது. அந்த குறுகிய சாலையில் வாகனம் செல்வதற்கு போராடிய போது சிலர் இடம் கொடுக்க முயன்றாலும் பல வாகனங்கள் நெரிசல் காரணமாக அசைய முடியாமல் நின்றதால் தீயணைப்பு வாகனம் மிக மெதுவாக முன்னேற வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இந்த காட்சியை கண்ட நெட்டிசன்கள் அவசர வாகனங்களுக்கு வழிவிடாத ஓட்டுநர்களின் அக்கறையின்மையையும் அதிகாரிகள் போக்குவரத்து மேலாண்மையை மேம்படுத்த வேண்டிய அவசியத்தையும் சுட்டிக்காட்டி கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். பொது நலத்தை சற்றும் பேணாத ஓட்டுநர்களை வலைத்தளவாசிகள் விமர்சித்த அதேவேளை தீயணைப்பு வாகனங்களுக்கு முன் தீயணைப்பு வீரர்கள் மோட்டாரில் பயணித்து கார்களை விலக்க வழிகாட்ட வேண்டும் என்றும் சிலர் கருத்துரைத்து வருகின்றனர். இச்சம்பவம் சமூக வலைதளங்களில் பெரும் சர்ச்சையை கிளப்பியதுடன் அவசர சேவைகளுக்கான வழி உரிமையை மதிக்காத ஓட்டுநர்களின் அலட்சியம் மீண்டும் கேள்விக்குறியாகியுள்ளது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ 16ல இருந்து 21 செப்டம்பர் வரை வில்லேஜ் மால் சுங்கைப்பத்தானி கடாவில் 80% வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் கோலிவுட் பாலிவுட் கலெக்ஷன்ஸ், 100க்கும் அதிகமான ரசிக்க ருசிக்க viral food choices, sari, Punjabi suits, lehenga, kurta, kurtis, accessories, home decor அனைத்தும் உண்டு. வில்லேஜ் மால் சுங்கைப்பத்தானி கடாவில் திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். மெகா தீபாவளி ஷாப்பிங் தொடங்கியாச்சு.
குவாலலுப்பீஸ் ஃபெல்டா பகுதியில் உள்ள காவல் நிலைய கட்டிடத்தை ட்ரெய்லர் ஒன்று மோதியதில் அங்கு பணியில் இருந்த 23 வயதான போலீஸ் உதவி அதிகாரி ஒருவர் காயமடைந்தார். கம்போங் சுங்கைத்துமாவில் இருந்து குவாந்தா நோக்கி சென்ற ட்ரெய்லர் திடீரென வேக கட்டுப்பாட்டை இழந்து காவல் நிலையத்தை மோதியதில் அங்கு பணிபுரிந்து கொண்டிருந்த போலீஸ் உதவி அதிகாரி ஒருவர் காயமடைந்தார் என்று லிபிஸ் மாவட்ட போலீஸ் தலைவர் இஸ்மாயில் மான் தெரிவித்தார். மேலும் இச்சம்பவத்தால் அருகில் நிறுத்தப்பட்டிருந்த கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் சேதமடைந்ததோடு காவல் நிலையத்தின் கூரை மற்றும் சுவர்களும் இடிந்து சரிந்தன. விபத்தில் காயமடைந்த ட்ரெய்லர் ஓட்டுநர் மற்றும் போலீஸ் உதவி அதிகாரி இருவரும் குவாலலிபிஸ் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பினாங்கு தஞ்சோங் பூங்கா ஜலான் கொன்கட் 12 சாலையோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் மீது மரம் விழுந்ததில் அக்கார் மிகவும் மோசமாக சேதமடைந்தது. இன்று விடியற் காலை மணி 4:09 அளவில் தங்களது தரப்புக்கு இது தொடர்பாக தகவல் கிடைத்ததாக பினாங்கு தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் நடவடிக்கை பிரிவின் உதவி இயக்குநர் ஜான் சேகன் பிரான்சிஸ் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பாகான் ஜெர்மல் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தை சேர்ந்த 6 கொண்ட உறுப்பினர்கள் நிகழ்விடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அங்கு சாலையோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிசான் செரேனா கார் மீது விழுந்து கிடந்த மரத்தை வெட்டி அகற்றுவதற்கு சிறப்பு சாதனத்தை தீயணைப்பு வீரர்கள் பயன்படுத்தினர். 1.5 மீட்டர் சுற்றளவு கொண்ட அந்த மரத்தை அப்புறப்படுத்துவதற்கு அவர்களுக்கு 45 நிமிடங்கள் பிடித்தன. இந்த நடவடிக்கைக்கு தஞ்சோங் பூங்கா பொது தற்காப்பு படையை சேர்ந்த உறுப்பினர்களும் உதவினர்.
சராவாக்கில் இன்று காலை ஆற்றில் தனியாக சிறிய படகில் வலை வீசிக் கொண்டிருந்த 12 வயது சிறுவன் ஒருவன் முதலையால் தாக்கப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்தான். சம்பவம் குறித்த தகவல் கிடைக்கப்பெற்ற உடனேயே தீயணைப்பு நிலையத்தில் இருந்து 8 தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர் என்று மலேசிய தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை செயல்பாட்டு மையம் தெரிவித்தது. சம்பவத்தை நேரில் கண்ட மற்றொரு ஆடவர் தனது படகில் இருந்து சுமார் 10 மீட்டர் தூரத்தில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த அச்சிறுவன் தனது படகில் இருந்து வலை வீசிக் கொண்டிருந்ததாகவும் திடீரென அவன் அலறிய சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தவுடன் அவன் கண்ணில் படவில்லை என்றும் குறிப்பிட்டார். பின்னர் அவர் தேடி பார்த்தபோது அச்சிறுவனை காண முடியாததால் அவசர உதவி எண்ணுக்கு அழைத்து புகார் அளித்ததாக அவர் மேலும் கூறினார். பணியில் ஈடுபட்ட தீயணைப்பு வீரர்கள் சுமார் 10 மீட்டர் தூரத்தில் சிறுவன் கடைசியாக காணப்பட்ட இடத்தில் இருந்த அருகிலேயே அவரது சடலத்தை மீட்டனர். சிறுவனின் உடல் மற்றும் மார்பில் முதலை கடித்த சுவடுகள் தென்பட்டதை தொடர்ந்து அவனின் சடலம் மேல் விசாரணைக்காக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open 2025 and stand a chance to win 5 amazing hole-in-one prizes, including a brand new Mazda CX-30. Don't miss out. Register now at bridgestoneaseanamateur.com.
தைவானில் குடிநீரில் துர்நாற்றம் வீசியதை தொடர்ந்து அதன் குடியிருப்பு கட்டிடத்தின் நீர்த்தொட்டியில் ஆடவர் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வாரம் அந்த நீர்த்தொட்டியை சுத்தம் செய்ய வந்த ஆடவர் அந்த சடலத்தை கண்டவுடன் உடனடியாக போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். நீர்த்தொட்டியின் உட்பகுதிக்குள் செல்ல பயன்படுத்தப்படும் ஏணி சேதமடைந்திருந்ததால் பாதிக்கப்பட்டவர் ஏணியில் ஏறிய போது தவறி விழுந்து மூழ்கி உயிரிழந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. மரணமடைந்தவர் சுமார் 2 முதல் 3 நாட்களுக்கு முன்பே இறந்திருக்கலாம் என மருத்துவ பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் பெரும்பாலான வீடுகளில் குடிநீரை கொதிக்க வைத்து பயன்படுத்துவதால் பாக்டீரியா தொற்று ஏற்படுவதற்கான அபாயங்கள் மிக குறைவு என்று நிபுணர்கள் கருத்துரைத்து வருகின்றனர்.
கோல்ஃப் பிரியர்களே, ஒரு நல்ல நோக்கத்திற்காக உங்கள் திறமையை காட்ட தயாராகுங்கள். Vanakkam Malaysia charity golf 2025 வரும் அக்டோபர் 3ஆம் தேதி சுங்கை புலோ கிளப் ரஹ்மான் புத்ரா மலேசியாவில் நடைபெற உள்ளது. டீ ஆஃப் மதியம் 1 மணிக்கு.
பதிவுக்கான இறுதி நாள் செப்டம்பர் 23. QR கோட்டை ஸ்கேன் செய்து இப்போதே பதிவு செய்யுங்கள். Vanakkam Malaysia charity golf 2025. விருப்பமும் நோக்கமும் ஓரிடம் இணையும் களம். Vanakkam Malaysia, சமூகத்தை ஒன்றிணைக்கிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.